அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் இரநூறு இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஜீரோ பார்த்திங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் அறுநூற்றி தொண்ணூறு ஜீரோ சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கிற நண்பா. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கு நண்பா. நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துருக்கிற, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் நானூற்றி ஐம்பத்தி மூணு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பாஞ்சு நூற்றி எழுபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பாஞ்சு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி இருபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி மூணு இரநூத்தி எண்பத்தி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தேழு நானூற்றி ஐம்பத்தொன்று. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தி மூணு ட்ரிபிள் ஃபைவ். இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி மூணு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தி மூணு ட்ரிபிள் ஃபைவ். இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி மூணு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி நாற்பது. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி நாற்பது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தஞ்சு இரநூத்தி இருபது. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி ஐம்பத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி எட்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஏழு நானூற்றி எழுபத்தி நாலு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஏழு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தேழு ட்ரிபிள் ஒன். இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பதிமூணு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
தொள்ளாயிரத்தி பதிமூணு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதிமூணு ஐநூற்றி எண்பத்தொம்போது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதிமூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் ஃபோர் எட்நூற்றி நாற்பத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் ட்ரிபிள் ஃபோர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி நாலு. அடுத்தது அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதிமூணு நானூற்றி எழுபத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதிமூணு. அடுத்தது இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி ஏழு எழுநூற்றி நாற்பத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ஏழு ஒன்று ஏழு பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தேழு ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபது அறுபத்தொன்று. இதில் முதலுக்கு மூணு நம்பர் அறுநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபது. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாலு முந்நூற்றி மூணு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாலு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி அறுபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி அறுபது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி இருபத்தி நாலு எண்பது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் ஏழ்நூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி இருபது. ரெண்டாம் நம்பர் ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி இருபது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு அறுபது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூறு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூறு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி ஆறு டபுள் ஜீரோ. இதில் முதலுக்கு மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஆறு. இதில் ஒன்பதாம் நம்பர் ஜீரோ ஆறாம் நம்பர் இந்த மூணுமே அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூறு. ஆறாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பி போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பன்னெண்டு ஐநூற்றி எழுபது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பன்னெண்டு. நண்பா, இந்த நம்பர்ல இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி ஏழாம் தேதி bhagyathara B T இருபத்தாறாவது எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டிங் என்ன பார்த்தோம்னா, அதாவது ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தேழாம் தேதி கெஸிங் என்ன வருதுன்னு பார்க்க போகிறோம்.
ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் சி வந்து நாலு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி வந்து ஆறு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ வந்து எழுபத்தோரு நாள் ஆச்சு, ரெண்டு மாதம் நாடி போயிட்டுருக்குது. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, நான் மூணாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் ஏ வந்து நாலு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். நாலாம் சி வந்து இருபத்தேழு நாள் ஆச்சு, இன்னொரு மூணு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து ஐம்பது நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா அறுபது நாள் ஆயிரு, ஒரு ரெண்டு மாதம் ஆயிரு நண்பா. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து பதிமூணு ஆச்சு, ரெண்டு ஆச்சு, மாதம் பண்ணாரு. ஆறாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துட்டாங்க. ஆறாம் நம்பர் பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போல் முப்பத்தி நாலு நாள் ஆச்சு, ஒரு மாதம் நாள் போயிட்டு இருக்குது. ஏழாம் நம்பர் ஏ வந்து பன்னெண்டு ஆச்சு, மூணு ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பி போல் வந்து பதினாறு ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போல் வந்து அஞ்சு ஆச்சு. எட்டாம் நம்பர் வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு, ஏழு ஆச்சு, ஒரு மாதம் மாதிரி. எட்டாம் நம்பர் பி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துறாங்க. எட்டாம் நம்பர் சி போல் பதினாலு நாலு ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து எட்டு ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் சி வந்து ஏழு ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து இருபத்தொம்பது நாள் ஆச்சு, ஒரு நாள் ஒரு மாதம் மாதிரி. ஜீரோ பத்துனா ஏ வந்து முப்பத்தி மூணு ஆச்சு, ஒரு மாதம் நாள் போட்டுக்குது. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி வந்து ஒரு ஆச்சு, ஜீரோ பார்த்தீங்கன்னா சி வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ போல் ஆறாம் நம்பர், பி போல் எட்டாம் நம்பர், சி போல் ஜீரோ. அதாவது இன்றைக்கி ஆன்சர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூறு. சரிங்களா? ஏ போர்டில் ஆறாம் நம்பர், பி போர்டில் ஒன்பதாம் நம்பர், சி போர்டில் ஜீரோ, அதாவது அறுநூற்றி தொண்ணூறு எனக்கு ஆன்சர். தொடர்ந்து நாலு நாளாக சி போர்டில் ஜீரோ தொடர்ந்து கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான சார் அறுநூற்றி தொண்ணூறு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அதாவது நூற்றி அறுபது ஆறு ஜீரோ பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் கொடுத்தாங்க, இன்றைக்கி ஏசி போர்டில் கொடுத்துக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. சரிங்களா? ஏபி போர்டில் வந்துருந்துச்சு. ரெண்டாம் நம்பர் மட்டும் சேஞ்ச் ஆகி இங்கே ஜீரோ ஒன் மாற்றி கொடுத்துக்கிறாங்க. பார்த்தீங்களா? ஏற்கனவே கொடுத்த நம்பரை தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஜீரோ, இந்த மூணு நம்பர் மேட்ச் பண்ணி பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் பார்த்தோம்னா இது ரெண்டுமே பார்த்தோம்னா ரெண்டு மாதம் அடிபட்டுருக்குது, இது பார்த்தோம்னா ஒரு மாதம் அடிபட்டுருக்குது. இந்த மாதிரி நிலமையில இருக்குது ஏ போர்டில். பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், ஏழாம் நம்பர். சரிங்களா? சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், அடுத்தது அஞ்சாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் வந்துட்டே இருக்கும் நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. உங்களுக்கான வின்னிங் வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.